இந்திரஜித் எய்த பிரம்மாஸ்திரத்தால் அனுமன் மயங்கி கீழே சாய்ந்தார். இதனை கண்ட ராட்சசர்கள் அனுமன் மயக்கமடைந்தது போல் பாசாங்கு செய்கிறார். இப்படியே விட்டால் இந்த வானரம் திடீரென்று எழுந்து நம்மை தாக்கக்கூடும். அதனால் இந்த வானரத்தை உடனே கயிற்றால் கட்டிவிடலாம் என்று ஒரு ராட்சசன் கூறினான். அதை அருகில் இருந்த ராட்சசர்கள் அனைவரும் ஆமோதித்தார்கள். உடனே ஒரு பெரிய கயிற்றை கொண்டு வந்து அனுமனை அவர்கள் கட்டினார்கள். மந்திர பிரம்மாஸ்திரத்தினால் கட்டப்பட்டு இருப்பவர்களை ஸ்தூலப் பொருளான கயிறு கொண்டு கட்டினால் பிரம்மாஸ்திரம் செயலற்று போகும் என்பதை அறிந்திருந்த இந்திரஜித் ராட்சசர்களை நோக்கி இந்த வானரத்தை கயிறால் கட்டாதீர்கள் என்று கத்தினான். வெற்றி முழக்கத்தில் ராட்சசர்கள் போட்ட கூச்சலில் தூரத்தில் இருந்த இந்திரஜித் சொன்னது அவர்கள் யாருடைய காதிலும் விழவில்லை. ராட்சசர்கள் அனுமனை கயிறால் கட்டியதை தடுக்க முடியாமல் தவித்தான் இந்திரஜித். நம்முடைய பிரம்மாஸ்திரம் வீணாய் போய்விட்டதே. விரைவில் இந்த வானரம் எழுந்து யுத்தம் செய்ய வந்துவிடுவான். மீண்டும் வானரத்தின் மீது பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்க முடியாதே என்று மிகவும் வருத்தப்பட்டான் இந்திரஜித். அனுமன் தன்னை கட்டிய பிரம்மாஸ்திரம் அவிழ்ந்து போனதை உணர்ந்தார். தான் சாதாரண கயிற்றினால் கட்டப்பட்டிருப்பதை பார்த்த அனுமன் தன் வலிமையால் ஒரு கணத்தில் இந்த கயிற்றை அறுத்து விடலாம். ஆனால் இந்த கயிற்றை அறுக்காமல் நாம் இப்படியே இருப்போம். இவர்கள் நம்மை ராவணனிடம் அழைத்து செல்வார்கள். அவனிடம் பேசுவதற்கும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதனை பயன்படுத்தி கொண்டு ராவணனை சந்திக்கலாம். அவனை கொஞ்சம் பயமுறுத்தியும் வைக்கலாம் என்று அனுமன் அமைதியாக இருந்தார். ராட்சசர்கள் தங்கள் கைகளினால் அனுமனை அடித்தும் திட்டியும் பரிகாசம் செய்தார்கள். அப்படியே அவர்கள் அனுமனை ராவணன் அரண்மனை வரை இழுத்து சென்றார்கள். ராவணனை பயமுறுத்தியே ஆக வேண்டும் என்று அனைத்தையும் அனுமன் பொறுத்து கொண்டார். அனுமனை ராவணன் முன்பு கொண்டு போய் நிறுத்தினார்கள். ராவணன் பட்டு பீதாம்பரம், கண்கூசும் ஆபரணங்கள், இரத்தின கிரீடத்துடனும் அரசவையில் கம்பீரமாக ஒரு மலை போல் அமர்ந்திருந்தான். ராட்சசர்கள் இவ்வளவு நேரம் தனக்கு செய்த கொடுமைகளில் அமைதியாக இருந்த அனுமன் ராவணனை பார்த்ததும் சீதைக்கு அவன் செய்த கொடுமைகள் ஞாபகம் வந்தது. உடனே பெரும் கோபம் கொண்டு சிந்திக்க ஆரம்பித்தார் அனுமன். அழகுடனும் பராக்கிரமசாலியாக இருக்கும் இந்த ராவணன் தர்மத்தில் இருந்து விலகாமல் இருந்து சத்தியத்தை கடைபிடித்திருந்தால் தேவலோகத்தில் இருப்பவர்கள் கூட இவனுக்கு ஈடாக மாட்டார்கள்.
ராவணன் தான் பெற்ற வரங்களையும் மேன்மையையும் தவறான காரியங்கள் செய்து அனைத்தையும் இழந்துவிட்டானே என்று அவன் மீது பரிதாபப்பட்டார் அனுமன். ராவணன் தன் மந்திரிகளிடம், யார் இந்த வானரம்? இலங்கைக்குள் எதற்காக இவன் வந்தான் என்று விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டான். ராவணன் மந்திரிகளில் ஒருவனான பிரகஸ்தன் என்பவன் அனுமனிடம் வந்தான். அவன் அனுமனிடம், வானரனே, யார் நீ? எதற்காக நீ இங்கே வந்தாய்? வானர வேடமணிந்து இங்கு வந்திருக்கின்றாயா? உன்னை இங்கு அனுப்பியது யார்? இந்திரனா இல்லை குபேரனா அல்லது வேறு யாராவது உன்னை ஏவினார்களா? உண்மையை சொல்லிவிட்டால் இங்கிருந்து நீ உயிரோடு தப்பிக்கலாம். மறைக்காமல் உண்மையை சொல், இல்லையென்றால் இங்கிருந்து உயிருடன் நீ செல்ல முடியாது என்றான். இப்போது அனுமன் பேச ஆரம்பித்தார். இந்திரனாவது குபேரனாவது யாரும் என்னை அனுப்பவில்லை. வேடம் அணிந்து கொண்டும் நான் இங்கு வரவில்லை. வானர அரசனான சுக்ரீவனின் தூதுவனாக நான் இங்கே வந்தேன். இராட்சச அரசனான ராவணனை பார்க்க விரும்பினேன். அதற்கு சரியான அனுமதி எனக்கு கிடைக்காது என்பதை நான் அறிந்தேன். அதற்காக நான் அசோக வனத்தை அழித்தேன். என்னை கொல்ல வந்தவர்களையும் நான் அழித்தேன். இப்போது உங்கள் முன்பு நிற்கின்றேன். முதலில் உங்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வானர அரசன் சுக்ரீவன் ராவணனை தன் சகோதரனாக பாவித்து உங்களின் நலத்தை விசாரிக்க சொன்னார். இந்த செய்தியை முதலில் உங்களிடம் சொல்லிவிடுகின்றேன் என்றார் அனுமன். அனுமன் மேலும் பேச ஆரம்பித்தார். நான் வானர அரசன் சுக்ரீவனிடம் இருந்து வந்திருக்கும் தூதுவன் என்று சொல்லியும் என்னை கயிற்றால் கட்டி வைத்து எனக்கு ஆசனம் தராமல் நிற்க வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்திரஜித்தின் பிரம்மாஸ்திரத்தினால் நான் வீழ்ந்து விட்டேன். நான் ஒரு கைதி என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்திரஜித்திற்கு வரம் கொடுத்த பிரம்மா எனக்கும் சிரஞ்சீவி என்ற வரத்தை கொடுத்திருக்கின்றார். பிரம்மாவின் வரத்திற்கு கட்டுப்பட்டு நான் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தேன். இப்போது எனக்குரிய ஆசனத்தை நானே ஏற்படுத்திக் கொள்கிறேன் என்ற அனுமன் தன்னுடைய வாளை பெரியதாக்கி சுருட்டி ஆசனம் செய்து அதன் மேல் அமர்ந்து பேச ஆரம்பித்தார். தசரதரின் மூத்த குமாரன் ராமர் தனது தந்தையின் சத்தியத்தை காப்பாற்ற வனவாசம் மேற்கொண்டார்.
அப்போது ஒரு ராட்சசன் வஞ்சகமாக ஏமாற்றி அவரது மனைவி சீதையை தர்மத்திற்கு விரோதமாக தூக்கி சென்று விட்டான். ராமர் சீதையை தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் சுக்ரீவனிடம் அவர் நட்பு கொண்டார். யாராலும் அழிக்க முடியாத வலிமை பொருந்திய வாலியை ராமர் வதம் செய்தார். சுக்ரீவனுக்கு அரச பதவியையும் பெற்றுத்தந்தார். ராமரின் கட்டளைப்படி சுக்ரீவன் சீதையை தேட உலகம் முழுவதும் தனது வானர படைகளை அனுப்பி வைத்தார். இந்த இலங்கையில் சீதையை தேடி நான் வந்தேன். இங்கு நான் சீதையை கண்டேன். நீங்கள் சீதையை அபகரித்து வந்தது தர்மத்துக்கு விரோதமான செயல் என்று உங்களுக்கு தெரியும். உங்களின் இந்த செயலால் நீங்கள் ராமர் மற்றும் வானர கூட்டத்தின் பகையை சம்பாதித்துக் கொண்டீர்கள். உடனடியாக ராமரிடம் மன்னிப்பு கேட்டு சீதையை அவரிடம் ஒப்படைத்து அவரிடம் சரணடைந்து விடுங்கள். இல்லையென்றால் ராமர் மற்றும் அவரது தம்பி லட்சுமணனின் அம்புகள் மற்றும் வானர கூட்டத்தினால் இந்த ராட்சச கூட்டம் மொத்தமும் அழிந்து போகும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றார் அனுமன். அனுமனின் இந்த பேச்சினால் கோபமடைந்த ராவணன் இந்த வானரத்தை கொன்றே விட வேண்டும் என்று முடிவு செய்தான். அவனது கண்கள் கோபத்தில் துடித்தது. அனுமன் மேலும் பேச ஆரம்பித்தார். புத்திமான்கள் தர்மத்துக்கு எதிராக செயல்பட்டு தங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். தங்களின் இந்த செயலால் இத்தனை நாட்கள் நீங்கள் செய்த தவங்களெல்லாம் அழிந்து போகும். உங்களுடைய தவ பலன்களின் வலிமையெல்லாம் ராமரின் முன்பு தோற்று போகும். நீங்கள் பிழைக்க இப்போது ஒரு வழி மட்டுமே உள்ளது. ராமரை சரணடைவதை தவிர வேறு வழி உங்களுக்கு இல்லை. சிந்தித்து பார்த்து உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். ராம தூதுவனான எனது சொல்லை மதித்து நல்வழியில் சென்று பிழைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி முடித்தார் அனுமன். உடனே அனுமனிடம் நிறுத்து உனது பேச்சை என்று கர்ஜனை செய்த ராவணன் இந்த வானரத்தை முதலில் கொல்லுங்கள் என்று கத்தினான். அப்போது தூதுவனை கொல்வது தவறாகும். இதுவே ராஜநீதி. இந்த வானரத்தை கொல்ல வேண்டாம் என்று சபையில் இருந்த ராவணன் தம்பி விபீஷணன் கூறினான். அதற்கு ராவணன், எனது மகன் அசன் உட்பட நம்முடைய சேனாதிபதிகள் மற்றும் ராட்சச சேனைகள் பலரை இந்த வானரம் கொன்றுள்ளது. பாப காரியத்தை செய்த இந்த வானரத்தை கொல்வதில் தவறு ஒன்றும் இல்லை என்றான். அதற்கு விபீஷணன், இந்த வானரம் குற்றம் செய்தவனாக இருந்தாலும் அனைத்தும் பிறருடைய ஏவலினால் செய்திருக்கிறான். ஏவியவர்களை விட்டுவிட்டு தூதுவனாக வந்தவனை தண்டிப்பதில் எந்த பயனும் இல்லை.
இந்த வானரத்தை அனுப்பியவர்களை தண்டிப்பதற்கு ஏற்ற வழியை தேடுங்கள். இந்த வானரத்தை உயிருடன் அனுப்பினால் மட்டுமே அவர்களிடம் சென்று சீதை இங்கிருக்கும் செய்தியை சொல்வான் இந்த வானரம். செய்தி கேட்டதும் அவர்கள் அனைவரும் நம்மை தாக்க இங்கே வருவார்கள். அப்போது அவர்களை நம்முடைய பலத்தினால் நாம் தண்டிக்கலாம். இப்போது தண்டிக்க எண்ணினால் இந்த வானரத்தின் அங்கம் எதையாவது ஊனப்படுத்தி விடுங்கள் என்று சொல்லி முடித்தான் விபீஷணன். விபீஷணனின் இந்த யோசனைக்கு ஒப்புக்கொண்ட ராவணன் இந்த வானரத்தின் லட்சண உறுப்பான வாலில் நெருப்பை வைத்து இதை வெளியே துரத்தி விடுங்கள். வால் எரிந்து வால் இல்லாமல் அவலட்சணமாக இது இருக்கட்டும் என்று தனது சேவகர்களுக்கு ராவணன் உத்தரவிட்டான். அனுமனை ராட்சச வீரர்கள் அரண்மனையை விட்டு வெளியே அழைத்து வந்து தெருக்கள் வழியாக இழுத்துச் சென்றார்கள். ராட்சச கூட்டம் சுற்றி நின்று அனுமனை திட்டியும் பரிகாசம் செய்தும் கோஷம் போட்டும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். ராவணன் உத்தரவிட்டபடி வாலில் நெருப்பை வைக்கட்டும், அதன் பிறகு நமது சக்தியை இந்த ராட்சசர்களுக்கு காண்பிக்கலாம் என்று அனைத்தையும் பொறுத்து கொண்ட அனுமன் அமைதியாக இருந்தார். அனுமனின் வாலில் எண்ணெய் தடவிய துணியை சுற்றி நெருப்பை வைத்து இழுத்து சென்றார்கள் ராட்சசர்கள். அசோகவனத்தில் சீதைக்கு பாதுகாப்பாக நின்ற ராட்சசிகள் உன்னிடம் பேசிவிட்டு சென்ற அந்த வானரத்தின் வாலில் நெருப்பை பற்ற வைத்து தெரு தெருவாக இழுத்துச் செல்கிறார்கள் என்று சொல்லி சிரித்தார்கள். உடனே சீதை அவள் அருகே அக்னியை மூட்டினாள். அக்னியே, நான் செய்த புண்ணியம் ஏதேனும் இருந்தால், நான் உண்மையான பதிவிரதையாக இருந்தால் அனுமனை நெருப்பின் வெப்பம் தாக்காமல் குளிர்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாள் சீதை. அதனால் அனுமனுக்கு தனது வாலில் உள்ள நெருப்பின் வெப்பம் தாக்காமல் குளிர்ச்சியாகவே இருந்தது. அனுமன் சிந்திக்க ஆரம்பித்தார். நெருப்பு வைக்கப்பட்ட துணி எரிகிறது, ஆனால் நமது வால் குளிர்ச்சியாகவே இருக்கிறது. தன் தந்தை வாயு பகவானுக்கு மரியாதை செய்யவே அக்னி பகவான் தன்னை சுடவில்லை என்று எண்ணிய அனுமன் இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று எண்ணினார். தன்னை பரிகாசம் செய்த ராட்சசர்களின் மீது அனுமனுக்கு கோபம் அதிகரித்தது. உடனே தன்னை கட்டியிருக்கும் கயிற்றை உதறி அறுத்தார். தனது உருவத்தையும் பெரிதாக்கினார். எரியும் தன் வாளுடன் ஒவ்வொரு மாளிகையாக குதித்து தாவி வாளில் உள்ள நெருப்பை ஒவ்வொரு மாளிகைக்கும் வைத்தார் அனுமன். பெரும் காற்று நெருப்பிற்கு உதவி செய்தது.
ஒவ்வொரு மாளிகையும் முழுமையாக எரியத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் இலங்கை நகரமே வானளவு நெருப்பில் எரிந்தது. இராட்சசர்கள் அனைவரும் கதறிக்கொண்டே ஓடினார்கள். பின் தனது வாலில் உள்ள நெருப்பை கடல் நீரில் அனுமன் அணைத்து கொண்டார். அனுமன் உயரமான திரிகூட மலை மேல் ஏறி நின்று எரியும் இலங்கையை பார்த்து மகிழ்ந்தார். உடனே நாம் தவறு செய்துவிட்டோமோ என்று எண்ணிய அனுமன் திடுக்கிட்டு அதிர்ந்தார். எவ்வளவு சாமர்த்தியமும் வலிமையும் நம்மிடம் இருந்தாலும் கோபத்தை அடக்க முடியாமல் மதியிழந்து விட்டோமே என்று எண்ணினார். இந்த இலங்கை நகரத்தில் பெரும் தீயை உண்டாக்கிவிட்டோம். இந்த நெருப்பில் சீதையும் எரிந்து போயிருப்பாளே. சீதையை இராட்சசர்கள் கொல்வதற்கு முன்பாகவே நாம் கொன்றுவிட்டோம். நாம் செய்த செயலால் ராம காரியத்தை நாமே நாசம் செய்துவிட்டோம். நம்மை போன்ற மூடன் பாவி இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டு துக்கத்தில் இருந்தார் அனுமன். இனி இந்த உலகத்தில் வாழ நமக்கு தகுதி இல்லை. இங்கேயே நமது உயிரை விட்டுவிடலாம் என்று முடிவு செய்தார் அனுமன். அப்போது நல்ல சகுனங்கள் அனுமனுக்கு தென்பட்டது. உடனே சிந்திக்க ஆரம்பித்தார் அனுமன். தனது வாலில் இருந்த நெருப்பு தன்னை சுடாத போது அறநெறி தவறாமல் சத்தியத்தை கடைபிடிக்கும் ராமரின் மனைவி சீதையை நெருப்பு எப்படி சுடும்? கற்புக்கரசியாக இருக்கும் சீதை இந்த நெருப்பில் அழிந்திருக்க மாட்டார். சீதை நலமாகத்தான் இருப்பார் என்று அனுமன் நினைத்து கொண்டிருந்தார். அப்போது ஆகாயத்தில் இரண்டு வானவர்கள் பேசிக்கொண்டு சென்றது அனுமனுக்கு கேட்டது. அனுமன் இலங்கையில் இந்த அற்புதமான செயலை செய்திருக்கிறார். இலங்கையில் சீதை இருக்கும் இடம் தவிர மற்ற அனைத்து இடங்களும் பற்றி எரிகிறது. அனுமன் வாழ்க, அனுமனின் பராக்கிரமம் வாழ்க என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் சென்றார்கள். அனுமனுக்கு அப்போதுதான் புரிந்தது, சீதையின் புண்ணியத்தால் தான் நமது வாலில் இருந்த நெருப்பு நம்மை சுடவில்லை. நம்மை சுடாத நெருப்பு அவரை எப்படி சுடும்? சீதை நலமாக இருக்கிறார். நாம் பிழைத்தோம். மீண்டும் ஒரு முறை சீதையை பார்த்துவிட்டு பிறகு செல்லலாம் என்று முடிவெடுத்த அனுமன் மீண்டும் அசோக வனத்திற்கு சென்றார்.